வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் நடிகர் விஜய் அவர்கள். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார் நடிகர் விஜய் அவர்கள். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து நடிகர் சரத்குமார் அவர்கள் தனது சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிகளுடன் இன்று சென்னையில் ஆலோசனை நடத்தினார். தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும், மேலும் வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் மார்ச் பனிரெண்டாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சாட்டை துரைமுருகன், நெல்லை மதிவாணன் மற்றும் யூடியூபர் தென்னகம் விஷ்ணு ஆகியோருக்கு தொடர்புடைய இடங்களில் ஐம்பதற்கும் மேற்பட்ட என்ஐஏ அதிகாரிகள் இன்று அதிகாலை முதல் சோதனை செய்து வருகின்றனர். இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் இதுவரை ராமர் கோவிலுக்கு வந்து சென்றுள்ள நிலையில் பதினோரு கோடிக்கும் அதிகமான நன்கொடை பெறப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மத்திய பல்கலைக்கழகங்களில் முதுகலை படிப்பிற்கான நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு வருகின்ற ஏழாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு சார்பில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடைக்கால பட்ஜெட் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லாநிலை பட்ஜெட் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையத்தில் இன்று காலை தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவிநாசியில் லிங்கேஸ்வரர் சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவையொட்டி திருப்பூரில் இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைத்து வசதிகளுடன் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்துள்ளது. காவிரி ஆணையம் தமிழகத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி நீர் திறக்க கர்நாடகாவிற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒரு கோடி வீடுகளில் மொட்டை மாடியில் சோலார் பேனல் அமைத்தால் மாதத்திற்கு முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என்று மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் உரையுடன் வருகின்ற பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கும் என்றும், மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை பத்தொன்பதாம் தேதி நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்ய உள்ளதாகவும் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி விசா பெறும் தேர்வுக்கான புதிய விதிமுறைகள் அக்டோபர் முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்டமான இந்து கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பதினான்காம் தேதி திறந்து வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜல்லி மற்றும் எம்சாண்ட் ஆகிய கட்டுமானப் பொருட்களின் விலை உயர்வு நேற்று முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாலாயிரம் ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக மாற்றப்படும் என்று இடைக்கால பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் இரண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும், மேலும் நாடு முழுவதும் கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைப்பது தொடர்பாக குழு அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீன்வளத்துறையில் ஐம்பத்தைந்து லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று இடைக்கால பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்திற்கான ஜிஎஸ்டி வரி வருவாயாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலாகியுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.